கோடை விடுமுறையில் நீச்சல் தெரியாதவர்கள் ஆபத்தான நீர்வழிகளில் குளிக்க வேண்டாம் என தீத்தொண்டு வாரத்தில் தீயணைப்பு மீட்புத் துறையினர் தாம்பரம் சானடோரியம் மெப்ஸ் வளாகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பேட்டியளித்துள்ளனர். தீத்தொண்டு வாரத்தையொட்டி தென்சென்னை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் தாம்பரம் சானடோரியம் மெப்ஸ் வளாகத்தில் தீயணைப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மாவட்ட தீயணைப்பு அதிகாரி லோகநாதன் முன்னிலையில் தீயணைப்பு அதிகாரிகள், வீரர்கள் முன்னிலையில் எண்ணெய் தீ, எரிவாயு தீ, கட்டிடங்களில் சிக்கியவர்களின் மீட்பு, உயரமான கட்டிடத்தில் நீர்ப்பாய்ச்சி தீயணைப்பு உள்ளிட்ட பல்வேறு செயல்முறைகளை செய்து காட்டினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தென்சென்னை மாவட்ட தீயணைப்பு அதிகாரி லோகநாதன், கோடை காலத்தில் தீ எளிதில் பரவும், அதனால் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக 112 எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் விரைந்து செயலாற்றுவதன் மூலம் உயிர் சேதம், பொருட்சேதம் தவிர்க்கலாம் என்றார். அதேபோல் கோடை வெயில் தாக்கத்தால் ஏரி, குளம், குட்டைகளில் நீச்சல் தெரியாத சிறுவர்கள் ஆழமான பகுதிக்கு இறங்கி குளிப்பதை தவிர்க்க வேண்டும். முறையாக நீச்சல் பழகியிருந்தால் குளிக்கலாம் அல்லது உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது என எச்சரிக்கையும் விடுத்தார்.